திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் பகுதியில் நடைபெற்ற ஐந்தாயிரம் மரக்கன்றுகள் நடும் விழாவினை காட்சிப்படுத்துகிறது இன்றைய சன்னலுக்கு வெளியே நிகழ்ச்சி. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். நிகழ்வின் தொடக்கமாக முனைவர் திருமதி sowmiya anbumani அவர்கள் தனது பொற்கரங்களால் முதல் மரக்கன்றினை நட்டு ஐந்தாயிரம் மரக்கன்றுகள் நடும் விழாவினை துவக்கி வைத்தார். அடுத்ததாக விழாவின் சிறப்பு விருந்தினர் பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி sowmiya anbumani அவர்கள் காடுகளை உருவாக்குவதன் அவசியம் குறித்தும் நாளைய தலைமுறையினர் பாதிப்பின்றி வாழ்வதற்கான சூழலை அமைத்து தருவது பற்றியும் மக்கள் முன்னிலையில் சிறப்புரை ஆற்றியிருந்தார். வாருங்கள், அவ்வுரையினை கேட்டு வருவோம்.
நம்மளுடைய ஊரு பச்சையா இருக்கணும் தானே நம்ம விருப்பப்படுவோம். ஆனா இன்றைய நிலைமை எப்படி இருக்கிறது என்றால், மேல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா விமானத்துல இருந்து பார்த்தாலும் சரி, இல்ல ரொம்ப உயரத்துல இருந்து போட்டோ எடுக்கிறாங்க, பச்சையெல்லாம் இல்ல, அப்படியே சிவப்பா இல்ல செம்மண் கலரா அப்படிதான் இருக்கு. பச்சையாகவே ஒரு இடம் கிடையாதுன்ற மாதிரிதான் இன்னைக்கு நிலைமை. உலகம் முன்னாடி பார்க்கும் பொழுது நீல கலர்ல உருண்டையா இருக்குமா. அந்த பழைய போட்டோஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது உலகமே அப்படியே நல்லா தண்ணியா, தண்ணி இருந்தா தானே நீரின்றி அமையாது உலகுன்றாங்க. உலகத்துல வந்து கிட்டத்தட்ட அதிகமாக இருக்கக்கூடியது எழுபது சதவீதத்துக்கு மேல தண்ணி தான் இருக்கு. கடலும் தண்ணி, ஆறு, குளம் இதெல்லாம் தான் இருக்குமா. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. தண்ணீர் இல்லாத ஒரு உலகம், ரொம்ப அப்படியே பசுமையாக இருந்த அந்த உலகம் கிடையாது அப்படின்றாங்க. அப்போ எப்படி அந்த ஊர் இப்படி ஆச்சுன்னா, மரக்கன்றுகளை நடுவது குறைஞ்சு விட்டது. முன்னாடி எல்லாம் நம்ம வீடே ஒரு தோப்புக்குள்ளதானே இருக்கும். இப்ப எப்படி இருக்கு, தோப்பை எடுத்துட்டு வீடு கட்டிக்கிறோம். அப்படிதான் ஒரு இடம் இருக்கு, காட்டு பக்கத்துல வீடு இருக்கும். இப்ப காட்டுக்குள்ளேயே வீடு இருக்கு. அப்ப அங்க மரக்கன்றுகள் எப்படி இருக்கும், இல்ல மரம் இருக்காது. அதனாலதான் இப்ப என்ன சொல்றாங்க, கண்டிப்பாக சூடு அதிகமா இருக்கு, தண்ணி குடிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு. சில நாள்ல தண்ணி வரமாட்டேங்குது. மழை பெய்தா நமக்கு தண்ணி, இல்ல ஆத்துல தண்ணி இருந்தா நமக்கு நல்ல குடி தண்ணீர் கிடைக்கும். சில ஊர்ல எல்லாம் தண்ணியே கிடையாது, மழையே பெய்யாது, ஏன்னா மரமே இருக்காது. அதனால நாம மரக்கன்றுகள் என்பதை நட்டு அதை பசுமையாக வளர்க்க வேண்டும். அப்படி இருந்தாதான் இன்னைக்கு நம்ம கஷ்டப்படுறோம், நாளைக்கு இன்னும் அதிகமான கஷ்டம் ஏற்படும். நம்ம பசங்களுக்கு தண்ணி இல்லாம ஒரு நிறைய நிறைய தூரம் நடந்து தண்ணி கொண்டு வரக்கூடிய நிலைமை இருக்குமா. ஏன்னா இப்ப குழாவை திறந்தா தண்ணி வரணும், அதான் நம்மளுக்கு வீட்டை குழா திறந்தா தண்ணி வரணும். இல்ல போய் பக்கத்துல போய் ஒரு குளத்துல இருந்தோ கிணத்துல இருந்தோ சேர்ந்துனா தண்ணி வரும்வாங்க. இப்ப அப்படிலாம் கிடையாது. ஏன்னா நிலத்து கீழேயும் தண்ணி இல்லை, நம்ம மரம் இல்லாததுனால மேலேருந்து வர பெய்கிற மழையும் குறைஞ்சிருச்சு, ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சு. அதான் உண்மையான விஷயம். நிறைய மழை பெஞ்சிட்டு இருந்தது, இப்போ அவ்வளோ கிடையாது, கம்மியாக தான் இருக்கு. அப்போ விவசாயம் பாதிக்கிறது, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. அதனால நம்ம பூமியை திருப்பி நம்ம பச்சையா கொண்டு வரணும். இப்ப இருக்கு, இப்ப இப்ப போட்டோல பார்க்கும்போது பச்சையெல்லாம் இல்லை, வெறும் அப்படியே காஞ்சு போய் கிடக்குது. ஆனா பச்சையா கொண்டு வரணும்னா இந்த மாதிரி காடுகளை உருவாக்க வேண்டும். இப்ப சில ஊர்ல எல்லாம் என்ன பண்றாங்க, இடம் கிடையாது. சில ஊர்ல இடம் இல்லை. எப்படி என்ன பண்றாங்க, ஜப்பான் மாதிரி ஊர்ல எல்லாம் இவ்வளவுதான் ஊரு, அதுல அவங்களுக்கு காடு இல்லாததுனால குறுங்காடுன்ற ஒரு அமைப்பை கொண்டு வராங்க. குறுங்காடுனா ஒரு சின்ன இடம், அந்த சின்ன இடத்துக்குள்ள ஒரு ஆயிரம் கண்ணு இல்லை பத்தாயிரம் மரக்கண்ணை நட்டுறது. நட்டுட்டு அந்த மரக்கண்ணுல இவ்வளவு பக்கத்து பக்கத்துல, இங்க ஒண்ணுன்னா இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு, அப்படி நட்டுட்டா என்ன ஆகும், எப்படி வளரும்? இடிச்சு அடிச்சு போட்டி போட்டுக்கிட்டு ஒரு பத்து மரக்கண்ணு நடுறாங்கன்னா அதுல ஒரு நாலு தான் பொழைக்குமா. ஆனா அந்த மாதிரி பொழைச்சு வேற வழி இல்லை, அவங்க காடு கொண்டாந்து ஆகணும், மழை வேணும் அப்படின்றதுனால அந்த குறுங்காடுகளை உருவாக்குறாங்க. சென்னை போன்ற நகரங்கள்ல கூட அந்த குறுங்காடுகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா காடு என்பது இல்லை, பசுமை என்பது இல்லை, பச்சையாவே இல்லை. க மரங்கள் இருந்தாதான் தண்ணி வரும். அப்ப இந்த மரம் இல்லாம என்ன பண்றது? சரி, இருக்கிற அந்த சின்ன இடத்துல ஒரு லட்சக்கணக்கான மரக்கன்றுகளை நட்டுடுவோம். நட்டுட்டு அந்த எப்படியாவது அதுங்களே அடிச்சு பிடிச்சி வளர்ந்துக்கிட்டோம். வளர்ந்த அப்புறம் கொஞ்சமாவது மழை பெய்யும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அப்படி குறுங்காடு உருவாக்குறாங்க. ஆனா இங்க வந்து நான் இங்க இந்த மேல்பாலூர் கிராமத்துல, இந்த பாலூர் கிராமத்துல பார்க்கும்போது அவ்வளவு மன நிறைவாக இருக்கிறது. இவ்வளவு பெரிய ஏக்கர் கணக்குல நீங்க அதை எடுத்து அந்த இடத்துல வந்து நீங்க மரக்கன்றுகளுக்கு நிறைய இடம் விட்டு அது வளரத்துக்கு ஏற்ப இடம். ஒரு சின்ன ரூம்ல பத்து பேர் இருந்தா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஆனா இப்ப இது நீங்க ஒரு எல்லா மரக்கன்றுகளும் நன்றாக வளருவதற்கு அந்த கேப் எல்லாம் விட்டுட்டு இத்தனை மரக்கன்றுகளை நீங்கள் வைத்திருப்பது மிகப்பெரிய சாதனை. அது வந்து யாருமே செய்ய முடியாது. இதை பார்த்து மற்ற ஊர்ல கத்துப்பாங்க கண்டிப்பா. ஐயோ நம்மளே இதை செய்யணும், நம்ம ஊர் பக்கத்துல இந்த மாதிரி ஒரு இடம் வேணும், அப்படி இருந்தாதான் நிலத்தடி நீரும் கிடைக்கும், மேல இருந்து மழையும் கிடைக்கும் அப்படின்ற விஷயத்தை எல்லாருக்கும் நீங்க புரிய வச்சிருக்கிறீங்க. அதனால இந்த கிராம மக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா இந்த மரக்கன்றுகளை நீங்க வச்சதுனால கண்டிப்பாக ஒரு அஞ்சு வருஷத்துல இது நல்லா வரும். அப்ப வந்து உங்களுக்கு நிழல் கொடுக்கும், கனி கொடுக்கும், நிறைய பறவைங்க வரும். இதெல்லாம் இருந்ததுன்னா இன்னும் பெரிய பசுமையாக இந்த ஊர் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது தண்ணி இருக்கும், நல்ல தண்ணி, நல்ல தண்ணி கிடைக்கணும்ல. தண்ணியை காசு போட்டு எப்படி வாங்க முடியும்? நல்ல தண்ணி இருக்கு, நமக்கு பிரச்சனை இருக்காது. நம்ம பசங்க ஹெல்த்தியா இருப்பாங்க. நம்ம வாழ்வதே யாருக்காமா வாழறோம்? நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும், நல்ல சுவாசம், நல்ல காத்து கிடைக்கணும், நல்ல சுத்தமான தண்ணீரை குடிச்சிட்டு அவங்க நல்ல சுகாதாரமா, நல்ல வலுவா, உடம்பு உடல்நிலையும் நல்லா இருக்கணும், மனநிலைமையும் நல்லா இருக்கணும்ன்றது தான் நம்ம வாழறோம். அப்படிப்பட்ட பசங்களுக்காக தான் நீங்க இன்னைக்கு நட்டு வச்சிருக்கீங்க. இந்த மரக்கன்றுகளை நீங்கள் நட்டு இருப்பது நாளை நம் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். அவங்களுக்கு சுகாதாரமான ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கைக்கு இது வந்து இது வந்து நீங்க இன்னைக்கு போட்டிருக்கிறீங்க விதை. இதை நீங்க பசங்க மாதிரி தான் நம்ம பார்க்கணும். நம்ம வீட்டுல நம்ம குழந்தைங்களை எப்படி பார்த்துக்கிறோம், பார்த்து பார்த்து வளர்ப்போம். அதே போல ஒரு ஒரு மரக்கன்றுகளையும் நீங்க எல்லாரும் தத்து எடுத்துட்டு பார்த்து பார்த்து வளர்க்க வேண்டும். அதனாலதான் எல்லாரும் உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க, இதை ஒரு ஐந்து வருடங்கள் கழித்து வரும்போது இது மிகப்பெரிய காடாக, மிகப்பெரிய தோப்பாக இது இருக்க வேண்டும் என்று உங்ககிட்ட வேண்டுகோள் வைக்கிறார்கள். ஏன்னா நீங்க அதை பார்த்துப்பீங்கன்ற நம்பிக்கை தான். எப்பயுமே நாங்க பசுமை தாயகம் சார்பாக நாங்கள் மரக்கன்றுகளை நடும்பொழுது ஒரு பள்ளிக்கூடத்துல தான் வைப்போம். ஏன்னா அந்த குழந்தைங்க பார்த்துக்குவாங்க அப்படின்ட்டு. ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும், இது நம்ம வச்ச மரம் நல்லா வளரணும் அப்படின்னு பார்த்துப்பாங்க. அவங்க வச்சோடனே அவங்களுக்கு சர்டிஃபிகேட்லாம் கொடுப்பாங்க, சான்றிதழ் கொடுப்பாங்க. ஆஹ் நீங்க வச்ச மரம் அதுங்க பசங்க படிச்சுட்டு வெளில போகும்போது உங்களுக்கு சான்றிதழ் கிடைக்கும், நீங்க நல்ல மரக்கன்றுகளை வைத்து இது இவ்வளவு தூரம் உயரமா வளர்த்துருக்கிறீங்க அப்படின்ட்டு. அதே போல உங்களுடைய குழந்தைகளுக்காக தான் நீங்க வச்சிருக்கிறீங்க, அதை நீங்கள் பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய கடமை, உங்களுடைய பொறுப்பு. நானும் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். ஏன்னா நான் நிறைய இடத்துங்களுக்கு போகும்போது சொல்லுவாங்க, இது நீங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த பள்ளிக்கூடத்துல நீங்க வச்ச மரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சேர்ந்து ஒரு போட்டோ அவங்க எடுப்பாங்க. அந்த மரக்கன்றுகளை வைக்கும் போது அது சின்னதா இருந்திருக்கும். இன்னைக்கு அந்த மரக்கன்று வளர்ந்து மரமாகிய பின்பு அந்த நிழல்ல நாங்க அந்த நிகழ்ச்சியை நடத்தியிருப்போம். அப்போ ஒரு போட்டோ எடுப்பாங்க, ஒரு புகைப்படம் எடுப்பாங்க. அதே மாதிரி மருத்துவர் அன்புமணி அவர்கள் கூட நிறைய ஊருக்கு போவாங்க. அப்போ வந்து அந்த அந்த மரக்கன்று வளர்ந்த இடத்துல நின்று போட்டோல இப்ப கூட சமீபத்துல அந்த மாதிரி செய்தாங்க. ஒரு இடத்துல வந்து அவர் வைத்த மரக்கன்று வந்து இன்னைக்கு பெரிய மரமாக இருக்கிறதுன்னு அங்க ஒரு போட்டோ எடுத்தாங்க. அந்த மரக்கன்று நடும்பொழுது அந்த போட்டோல ஒரு சின்ன குழந்தை கூட இருந்தது. அந்த குழந்தை இன்னைக்கு வளர்ந்தா அதுக்கு ஒரு குழந்தை இருந்தது அந்த பொண்ணுக்கு, அதோட சேர்ந்து ஒரு போட்டோ ரொம்ப நல்லா இருந்தது அந்த படம்லாம். அந்த மாதிரி இன்னொரு ஐந்து வருடங்கள் கழித்து இது வளரும் போது நானும் ஒரு முறை வந்து இங்க வந்து ஒரு போட்டோ எடுத்துட்டு போவேன் அப்படின்னு நானும் விருப்பப்படுறேன். அதனால நீங்க நல்லா பாத்துக்கோங்க. எப்பெல்லாம் முடியுதோ இதை பத்தி எனக்கு உங்களுடைய புகைப்படங்களை அனுப்புங்க. நாங்க இதை பாருங்கம்மா இப்ப வளர்ந்துருக்குது, நல்லா இருக்கு, நீ துவக்கி வச்சுட்டு போற, இதை நம்மளாம் குழுவாக சேர்ந்து செய்யறோம். நான் துவக்கி வைக்கிறேன், நான் ஒரு மரக்கன்று வச்சேன் அப்படின்றத விட நம்மெல்லாம் ஒரு டீம் தானே இல்லையா? நீங்க நல்லா ஒரு டீம்ல தானே இருக்கிறோம். நம்மெல்லாம் ஒரு குழுவாக இதை நம்ம பாதுகாத்து வளர்த்து நம்ம பிள்ளைகளுக்கு, வருங்கால சந்ததியினருக்கு மரங்களை பாதுகாப்பாக விட்டு செல்வோம். அவங்களுடைய பாதுகாப்பு, அவங்களுடைய வருங்காலத்திற்காக தான் நம்ம இதை செய்யறோம் மனதில் வைத்துக்கொண்டு நம் பிள்ளைகள் எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும். நம்ம குழந்தைங்க ரொம்ப நல்லா, ரொம்ப சுகாதாரமாக இருக்கணும். நல்ல காத்து, நல்ல தண்ணி, நல்ல இடம். இந்த சுத்தி பார்த்தா அவ்வளோ மலையும் அப்ப அவ்வளோ அழகா இருந்தது. யார் பருவத மலை? இந்த பருவத மலைக்கு மேல எல்லாம் போறது ரொம்ப கஷ்டமா. யாரையெல்லாம் போயிருக்கீங்களா? எல்லாருமே போயிருக்கீங்களா? சூப்பர். நடக்கவே முடியாதுன்னாங்க. ஆஹ் படி போட்டிருக்காங்க. அதுவே கூட போட்டோல பார்த்தா அவ்வளவு பயங்கரமா இருக்கு. அது கஷ்டப்பட்டு ஏறி போயிட்டு இருக்கிறாங்க. நீங்களாம் எப்படி போனீங்கன்னு தெரியலையே. பரவாயில்ல. இந்த மலையா? ஆமா, இதெல்லாம் இவ்வளவு நாள் விட்டு வச்சிருக்காங்களே, அதே பெரிய விஷயம் தான்.
வேற யாராவது அதிகம் போட்டுக்கிட்டு எடுத்து அனுப்பிச்சிடாத. மரம் இருந்து ம மழை இருந்தது, இன்னைக்கு மழை மழை இல்லை. அப்படி இது இருந்தது அப்ப இப்ப இல்லைன்னு சொல்ற மாதிரி நிலைமை தான் தமிழ்நாட்டுல பாதி. ஆனா பரவாயில்ல, இந்த மழையை நீங்கள் பாதுகாத்திருக்கிறீர்கள். அதே போல இந்த காடையும் நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு நம் பிள்ளைகளின் வருங்காலத்திற்காக நீங்க செய்த இந்த விஷயம் மிகப்பெரிய வளர்ச்சியை நம் பிள்ளைகளுக்கும் நம் குழந்தைகளுக்கும் கொடுக்கும் என்று கூறிக்கொண்டு, ஆஹ் இருபத்தி ரெண்டு கிராம சபை தீர்மானம்னு ஒண்ணு இருக்கு. கிராம சபையில யார் யாரெல்லாம் மெம்பர்? எல்லாரும் தான் மெம்பர். யார் யாரெல்லாம் ஓட்டு போடுறீங்க? ஓட்டு போடுற அனைவரும் கிராம சபையில மெம்பர். தெரியுமா? தெரியுமா தெரியாதா? தெரியுமா? என்ன தெரியுமா தெரியாதாம்மா? தெரியும்ல. எல்லாரும் அப்ப கிராம சபை மெம்பர். நீங்களாம் கிராம சபையில கூட்டம் போட்டா நீங்களாம் போய் உக்காரலாம். நீங்களாம் எல்லாரும் ஆதரவா கையெழுத்து போடணும். எதுக்கு? உங்களுடைய ஏரியை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக நீங்க கையெழுத்து போடணும். ஏன்னா அந்த ஏரி பாதுகாத்தாதான் நமக்கு தண்ணி இல்லையா? விவசாயமா இருக்கட்டும், தண்ணியா இருக்கட்டும், நல்ல தண்ணீர் அதெல்லாம் நமக்கு வேணும்னா நம்ம நீர்நிலைகளை நாம் பாதுகாக்கணும். நம்ம தண்ணி நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற நீர்நிலைகளை நாம் பாதுகாக்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய ஏரியை பாதுகாக்க வேண்டும் அதை அப்படின்னு சொல்லி நீங்கள்லாம் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அதில் நீங்கள் கையெழுத்து போடணும். எல்லாருமே அதில் மெம்பர். கிராம சபையில ஓட்டு போடுற அனைவருமே அதில் உறுப்பினர்கள் தான். உங்க எல்லாருக்கும் உரிமை இருக்கிறது. உங்களுடைய நீர்நிலைகளை பாதுகாக்க உங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது. உங்களுடைய மரங்களையும் உங்கள் வனங்களையும் பாதுகாக்க உங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது. அதே போல இந்த மலைகளை பாதுகாக்க உங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது என்று கூறிக்கொண்டு அவற்றையெல்லாம் பாதுகாத்து நம் வருங்கால குழந்தைங்களுக்கு அதை நாம் நல்லபடியாக விட்டு செல்வோம் என்று கூறிக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கி இந்த கிராமத்துக்கு வந்து உங்களை எல்லாம் பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்த பசுமை தாயகத்திற்கும் pattali makkal katchi அனைத்து நிர்வாகி சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நாம் காணவிருக்கும் நிகழ்ச்சி சென்னை நுங்கம்பாக்கம் தொடர்வண்டி அதிகாரிகள் சங்கத்தில் உள்ள சங்க கூட்டத்தில் நடைபெற்ற திரு குப்பன் அவர்கள் எழுதிய ஹீட் எக்ஸ்சேஞ்சர் என்ற நூலின் மூன்றாம் பதிப்பின் வெளியீட்டு விழா. இந்நிகழ்வில் பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி sowmiya anbumani அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். விழாவின் தொடக்கமாக திரு குப்பன் அவர்கள் எழுதிய heat exchanger, thermal design, mechanical design மற்றும் ஆபரேஷன் பர்ஃபார்மன்ஸ் மெயின்டெனன்ஸ் என்ற மூன்று நூல்கள் வெளியிட்டன. அடுத்ததாக நூல் குறித்து திரு குப்பன் அவர்கள் குறித்தும் சிறப்புரையாற்றினார் பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி sowmiya anbumani அவர்கள்.
இந்த புக்கு படிக்கிறதுக்கு மேலே பார்க்கறதுக்கே பயமாக இருக்குது. அவ்வளோ பெரிய பெரிய புத்தகங்கள், உள்ளே இருக்கக்கூடிய அந்த டிராயிங் தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அந்த வார்த்தைகளை அந்த இன்ஜினியரிங் பொறியியல் கல்லூரி மாணவர்களும் இந்த விஷயம் தெரிந்தவர்கள் மட்டுமே அதை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு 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 புத்தகமாக இது அமைந்திருக்கிறது. இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் மாணவர்கள் இந்த புத்தகம் வந்து ஒரு ஒரு அதாவது அமெரிக்காவில் வந்து இந்த புத்தகம் வந்து அதிகமாக விற்பனையாகிறது. அதே சமயம் அது சீன மொழியில், சீனாலேருந்து தான் எல்லாரும் என்ன நினைப்பாங்க, அங்கே தான் இப்போ பயங்கர டெக்னாலஜின்வாங்க இன்றைக்கி. ஆனால் இவருடைய புத்தகம் சீன மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு அங்கே மூவாயிரத்தி ஐநூறு காப்பி விற்றுருக்குது அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது, அப்போ இந்த புத்தகத்தின் மகத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை இவர் சொல்லும்போது தான் எனக்கு தெரியுது. ஒரு சாதாரணமாக ஒரு விஷயத்தை எடுத்து அதை ஒரு ஒரு பக்கம் மட்டும் அலசாமல் அதில் இருக்கக்கூடிய அத்தனை புகைப்படங்கள், கேட் டிராயிங், எழுத்து, தியரி மட்டுமில்லாமல் ப்ராக்டிக்கலாக அது எப்படி தேவைப்படும் என்பதையெல்லாம் இந்த புத்தகத்தில் அவர் பதிவு செய்திருக்கிறார். இது வந்து இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த புத்தகம் வந்து எல்லாரும் வாங்கி படிப்பாங்க, பசங்களுக்கு அது உபயோகமாக இருக்கும். அதே போல் கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் என்று சொல்வார்கள், அதாவது இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இப்போ நீங்கள் ஒன்று யோசிச்சு பாருங்கள், டைம் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்கிறோம், எல்லார்கிட்டேயும் ஒரே டைம் தான், எல்லார்கிட்டையும் இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்குது. அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் யார் அதை அதை ஒழுங்காக நிர்வகிக்கிறார்களோ அவங்க நிறைய விஷயங்களை செய்ய முடியும். அதுதான் டைம் மேனேஜ்மெண்ட். அதே போல் இங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இப்போ ஒரே ஒரு தண்டவாளம் இருக்குன்னா அதில் ஒரு ரயில் விட்டால் அது பிரயோஜனம் இல்லை, அதுலேயே பத்து ரயில் போச்சுன்னா அப்போ அதிகமான பேர் பயனாளிகளாக இருப்பார்கள். அந்த மாதிரி ஒரு விஷயங்களை செய்தது கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் வந்து அதிகப்படுத்தியது. நீங்கள் அந்த இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இருக்கிற கட்டமைப்புகளை வைத்துக்கொண்டு எப்படி நம்ம அதிகமான ரயில்களை இயக்குவது, எப்படி வந்து அதிக பயனாளிகளை போய் சென்றடைவது போன்ற விஷயங்களையும் அந்த சமயத்தில் செய்தார்கள். எந்த அடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட்டுமே கிடையாது. அதற்கு நிறைய எக்ஸாம்பிள், நிறைய உதாரணங்கள் இருக்கிறது. ஆனால் அதெல்லாம் சொன்னால் நேரம் ஆகிடும். இருந்தாலும் ஒரு சிலதை மட்டும் நான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த கேண்டோன்மெண்ட் வேலூர், வேலூர்லேருந்து சென்னை ஒரு ரயில் இருக்குது. காலையில் ஆறு மணிக்கு கிளம்பி ஒன்பது மணிக்கு வந்து சேர்ந்துடும், மூணே மணி நேரம். அதே போல் சாயங்காலம் ஆறு மணிக்கு சென்னையிலேருந்து கிளம்பி மறுபடி வேலூருக்கு போய் சேர்ந்துடும். இதற்கான விலை பதினெட்டு ரூபாய் தான், அதுவும் மூணே மணி நேரத்தில். ஆனால் அதுவே நீங்கள் பேருந்து பயணமாக இருந்தால் அப்பயே சொல்கிறேன் எண்பத்தைந்து ரூபாய். எண்பத்தஞ்சு ரூபாய் ஒரு நாளைக்கு செலவு பண்ணி சென்னை வேலூர்லேருந்து சென்னைக்கு படிப்பதற்கோ வேலை செய்வதற்கோ இல்லை வியாபாரம் செய்வதற்கோ வருவதென்றால் எவ்வளவு செலவாகும் பாருங்கள். ஆனால் பதினெட்டு ரூபாயில் நீங்கள் சென்னை வந்து அடைந்து விடலாம். ஐந்து மணி நேர பேருந்து பிரயாணத்திற்கு பதில் பாதுகாப்பான ரயில் பிரயாணம் பதினெட்டு ரூபாய் தான். இது வந்து கொண்டு வந்தது அந்த சமயம்தான், ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பது வேலூரில் அந்த கேண்டோன்மெண்ட், அந்த வேலூர் டு சென்னை ட்ரெயின் பதினெட்டு ரூபாய்க்கு விட்டாங்க. அப்போ மாணவர்களும் பதினெட்டு ரூபாயில் வந்து கல்லூரிக்கோ பள்ளிக்கூடத்துக்கு போயிடுவாங்க. பூ விற்கிறவங்களாக இருக்கட்டும், இல்லைனா வந்து கொளுத்து வேலை செய்வர்களாக இருக்கட்டும், பால் வியாபாரிகளாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அந்த சமயம் அந்த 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 தொடர் வண்டியை பயன்படுத்தி அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி கொண்டார்கள். இதெல்லாம் தமிழ்நாட்டிலேருந்து நம்ம போனதுனால தான் அதெல்லாம் பண்ண முடியுது இல்லையா? வெளியாருன்னா அவங்களுக்கு தெரியாது இல்லை, வேலூரும் தெரியாது, கேண்டன்மெண்ட்டும் தெரியாது, சென்னையும் தெரியாது. நம்ம ஊர்லேருந்து போன அமைச்சர்கள் செய்தது இது. அதே போல் ரயிலையே பார்த்திராத இடங்கள், ரயில் பிரயாணம்னா என்னன்னு தெரியாது, பேருந்தோ இல்லைன்னா அவங்களுக்கு என்ன சொந்த வண்டியோ இருக்கக்கூடிய இருந்தால் தான் ஒரு ஊருக்கு போகணும்னு இருக்கிற நிலைமையே நிறைய ஊரில் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல கூட அன்கவர்டு ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க, புதிய புதிய இடங்கள், அந்த மாதிரி எத்தனையோ இடங்களை கண்டுபிடிச்சி அதுக்கு ரயில்வே ப்ராஜெக்ட்டுக்கு அனுமதி வழங்கியிருக்கிறாங்க. அப்போ எப்போ நம்ம தமிழ்நாட்டிலிருந்து சென்ற அமைச்சர்கள், குறிப்பாக அரங்கவேலு அவர்கள் வந்து அதை செய்திருக்கிறார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருங்குடி, சென்னை, மகாபலிபுரம், பாண்டி, கடலூர், அதுக்கு ஒரு ரயில் திட்டம் இருக்குது. அதுவும் ப்ரீஎம்ட், அது வந்து யாருமே மாற்ற முடியாது, இருக்குது, போய் கேட்டு நம்ம வாங்கணும். அதே போல் திண்டுக்கல்லேருந்து குறுக்கு வழி அந்த லோவர் கேம்ப் மலை அடிவாரம் தேனி, அதுக்கு ஒரு ரயில் திட்டம் இருக்குது. இப்போ கிடையாது, இருக்குது. ஆனால் அதுக்கு பணமும் ஒதுக்கப்பட்டு இருக்கிறது. அதையெல்லாம் திரும்பி வராது, அதாவது அந்த யாரும் அந்த பணத்தை பிடுங்கிக் கொள்ள முடியாது. இன்றைக்கி போய் அதை நம்ம கேட்டு சண்டை போட்டு வாங்கினா கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வேர்ல்டு வார்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, உலகப்போர், இரண்டாவது உலகப்போரில் அந்த அவங்க தளவாடங்கள் இல்லை, துப்பாக்கி இல்லை, கத்தியெல்லாம் வேணுன்றதுக்காக அந்த மொரப்பூர் ரே ட்ரெயின் ட்ராக்கு அந்த தண்டவாளங்களை பெயர்த்து அதை இராணுவ தளவாடங்கள் செய்து கொள்வதற்காக உடச்சிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அங்கே பெரிய கேப் இருக்கும் அந்த மொரப்பூரில். ஆனால் அந்த மொரப்பூர் அந்த ட்ராக் இருந்திருந்தால் மக்கள் வந்து ரொம்ப ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் அவங்க வந்து அவங்களுடைய இடங்களுக்கு போய் சென்றடைந்திருப்பார்கள். தருமபுரிக்கு வந்திருக்கலாம், சென்னைக்கு வந்திருக்கலாம், எதுவுமே கிடையாது. நடுவில் இவ்வளோ பெரிய கேப்பு. அதனால் எல்லாம் சுற்றிட்டு தான் போவாங்க. ஒரு மணி நேரத்தில் வரக்கூடிய இடத்துக்கு ஒரு ஆறு மணி நேரம் சுற்றிக்கிட்டு தான் அவங்க போகணும். இந்த மொரப்பூர் ரயில்வே திட்டம் மட்டும் செயல்படுத்தப்பட்டு விட்டால் தருமபுரி மக்களுக்கு வந்து ரொம்ப ஈஸி. அவங்க வந்து ரொம்ப எளிதாக எல்லா ஊர்களுக்கும் போய் சேரலாம். ஆனால் அந்த ட்ராக் நடுவில் அவ்வளோ பெரிய இடத்துல கேப் ஆயிடுச்சு. அதுக்காக தான் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, தருமபுரி பாராளுமன்ற உறுப்பினராக அப்பொழுது இருந்த மருத்துவர் செந்தில் அவர்கள் ரெண்டாயிரத்தி நாலு ஒம்பது நடைபயணம்லாம் போனாங்க, எங்களுக்கு இது வேணும்னு கேட்டு. அதே போல் ரெண்டாயிரத்தி பதினாலில் மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் தருமபுரி பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற பிறகு எவ்வளோ அதற்காக ஒரு பத்தொன்பது முறை அமைச்சர்களை பார்த்துருப்பாங்க. அமைச்சர்களே மாறிட்டாங்க, மூன்று அமைச்சர்கள். அவர் முதல்ல பார்க்கும்போது அவர் மாண்புமிகு சதானந்த கவுடா அவர்கள் அமைச்சராக இருந்தார்கள், அடுத்தது மாண்புமிகு சுரேஷ் பிரபு அவர்கள் அமைச்சராக இருந்தார்கள், கடைசியாக மாண்புமிகு பியூஷ் கோயல் ஜி அவர்கள் அமைச்சராக இருந்தார்கள். அவர்கள் வீட்டிலே போய் இவர் உட்காந்து பாரான் பத்தொம்போதாவது டைம்லாம், நீங்கள் வந்து கொடுக்கலன்னா நான் உங்கள் வீட்டிலே உட்காந்துக்குவேன் சார், எனக்கு வந்து எனக்கு என்னுடைய தொகுதிக்கு மொரப்பூர் ரயில்வே திட்டத்தை நீங்கள் அனுமதி கொடுங்கன்னு. ஆனால் அவர்களும் ஆனால் தாயுள்ளத்தோடு அதுக்கு அனுமதி கொடுத்து அதற்கான நிதி ஒதுக்கீடும் செய்தார்கள். மிகப்பெரிய பிரம்மாண்டமாக ஒரு விழாலாம் எடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி அந்த பத்தொம்போது போன்னு நினைக்கிறேன் அந்த மொரப்பூர் ரயில்வே திட்டத்தை துவக்கினார்கள். ஆனால் அதற்கப்புறம் அது தொடர முடியாமல் ரொம்ப பொறுமையாக போய்விட்டது. ஏன்னா அதை போய் கொண்டு போய் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. நம்ம போய் கேட்கணும், கேட்டால் தானே செய்வாங்க. எதுவுமே வந்து நம்ம கேட்கணும், அதற்கு தொடர் முயற்சி இருக்க வேண்டும். அதை செய்யறதுக்கு அங்கே அதற்கப்புறம் தருமபுரியில் முடியவில்லை என்பதால் அங்கே அப்படியே அந்த திட்டம் வந்து பொறுமையாக நத்தை வேகத்தில் தான் போய் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் வந்து மருத்துவர் அன்புமணி அவர்கள் வந்து மொரப்பூர் ரயில்வே திட்டத்தை அமைச்சர்கிட்ட கேட்டு அனுமதி வாங்கி அதற்கான நிதி ஒதுக்கீடும் பெற்று அந்த திட்டத்தை துவக்கி வைத்தார்கள். அதை கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும். அதற்கான முயற்சிகளை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். பாம்பன் ரயில்வே பாலம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். பாம்பனில் அது வந்து ஒரு கெனால் மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னா இந்த சிசர்ஸ் பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க. அந்த பிரிட்ஜ் இப்படி ரெண்டாக பிரியும், அது வழியாக போட்லாம் போகும். ஆனால் அந்த இடத்துல ரயில்வே பாலம் வேணும் என்று யார் கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நம்மளுடைய மனதில் நீங்கா இடம் பெற்றிருக்கக்கூடிய ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் தான் கேட்டாங்க. அந்த பாம்பன் பாலத்தில் மேல் ஒரு ரயில் பாலம் ஒன்று வேணும், பாம்பனில் வேணும், அப்போ தான் அவர் ஊருக்கு போனால் நல்லாயிருக்கும், எல்லோரும் கிராம மக்கள் உபயோகப்படுத்திக் கொள்வார்கள் என்ற அந்த ஒரு விருப்பத்தை தெரிவித்த உடனேயே அமைச்சரகத்தில் எல்லாம் இதை பற்றி விவாதித்து ஆயிரம் கோடி குளோபல் டெண்டர் இருந்தால் தான் இந்த பாலத்தை கட்டி முடிக்க முடியும்னு சொல்கிறாங்க. அப்பொழுது வந்து நம்முடைய அமைச்சர்கள், தமிழகத்திலேருந்து சென்ற நம்முடைய ரயில்வே அமைச்சர்களான அரங்க வேலுஜி அவர்களும் இவங்கெல்லாம் எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து இதை பற்றி ஒரு ஒரு பெரிய ஆராய்ச்சியை செய்து இரநூத்தி ஐம்பது கோடியில் அந்த ரயில்வே பாலத்தை கட்டி முடிக்கிறாங்க. கட்டி முடித்து அவருக்கு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷனில் போட்டு காமிச்சுன்னா அவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இது ஒரு மிகப்பெரிய சாதனை, இதையெல்லாம் நீங்கள் பதிவு பண்ணுங்கன்னு அவர் அவர் யார், நம்மளுடைய பிரசிடெண்ட்டாக இருந்தக்கூடிய நம்மளுடைய ஏபிஜே அவர்கள் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் சா சாதனையெல்லாம் பதிவு பண்ணுங்கள், இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய விஷயம் அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இப்படி நிறைய விஷயங்களை ரயில்வே துறையில் சொல்லலாம். இதெல்லாம் நான் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் சொல்கிறேன். இந்திய ரயில்வே துறையில் நாம் சாதித்தது அதை விட அதிகம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நஷ்டத்தில் ஓடிக்கொண்டிருந்த ரயில்வே துறை எண்பத்தொம்போதாயிரம் கோடி சர்ப்ளஸில் அந்த சமயம்தான் ஓடுச்சு. அப்போ வந்து அதை அப்போ வந்து அதில் மாண்புமிகு லாலுஜி அவர்கள் வந்து நீங்கள் இதெல்லாம் நல்லா செய்யுங்க அப்படின்னு அவங்களுக்கு வந்து சுதந்திரம் கொடுக்கவும் நிறைய விஷயங்களை நாம் செய்ததுனால தான் இந்தியாவிலே அது வந்து சர்ப்ளஸ் ஆக எண்பத்தொம்போதாயிரம் கோடி சர்ப்ளஸாக அது ஓடிக்கொண்டிருக்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு ஃபைனான்ஸு, நம்ம என்ன பண்ணுறோம் இதை பற்றி ஒரு இது வந்து ஒரு ஓவரால் வியூன்னு நம்ம சொல்லிட முடியாது. ரயில்வே துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு சோஷியல் ஆஸ்பெக்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா வண்டியில் காசு கொடுத்துட்டு ஏறிட்டா அது யாராக இருந்தா ஏழையாக இருந்தாலும் சரி பணக்காராக இருந்தாலும் சரி ஒன்றா உட்காந்து தான் போகணும். இந்த மதமாக இருந்தாலும் சரி எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி எல்லோரும் ஒன்றா உட்காந்து தான் போவாங்க. அந்த ஒரு இந்தியாவை ஒருங்கிணைத்த ஒரு ஒரு சமூக பார்வையுடைய ஒரு ரயில்வே துறை நிறுவனம். அந்த நிறுவனத்திலிருந்து இன்றைக்கி இவர் வந்து இவ்வளோ பெரிய சாதனைகளை நீங்கள் செய்திருக்கிறீங்க. உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாங்களும் பசுமை தாயகம் சார்பாக அடுத்த ஒரு நிகழ்ச்சிகளாக நாங்கள் தயார் பண்ணி கொண்டிருக்கின்றோம். இப்போ ஏன்னா நான் பசுமை தாயகத்துலேருந்து வந்ததுனால அந்த விஷயத்தை சொல்லிக்கொள்கிறேன். ஏன்னா அதிகமான உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நாம் சென்னையில் இருக்கிறோம். சென்னையில் இருக்கிறோம். நம்ம சென்னையில் வந்து அதிகமாக நம்மளை வந்து எந்த பார்க்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமான பறவைகள் தமிழ்நாட்டிலேயே வருவக்கூடிய ஒரே மாநி ஒரே இடம் மாநகரம் பார்த்திங்கன்னா சென்னை தானா.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பறவைகளில் நாற்பது சதவீதம் வலசை போகும் மைக்ரேட்டரி பேர்ட்ஸ் சென்னைக்கு தான் வருது. அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நாங்கள் பசுமை தாயகம் சார்பாக நாங்கள் நடத்த காத்து கொண்டிருக்கின்றோம். ஏன்னா அதிகமான சதுப்பு நிலங்கள் இருக்கக்கூடிய மாநிலமும் தமிழ்நாடு தான். இந்தியாவில் அதிகமான சதுப்பு நிலங்கள், மார்ஷ்லேண்ட்ஸ், வெட்லேண்ட்ஸ்ன்னு சொல்கிறோமே, இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு தான். அதை எப்படி நாம் பாதுகாக்கிறது? ராம்சார் சைட்டுன்னு சொல்லுவாங்க அந்த வெட்லேண்ட்ஸ். அதை சுற்றி நாம் எதுவுமே செய்யக்கூடாது. வெட்லேண்டை ப்ரொடெக்ட் பண்ணோன்னா முதல்ல எது வெட்லேண்டுன்னு கண்டுபிடிக்கணும், எது ஈரநிலம், எது சதுப்பு நிலம், எது மார்ஷ்லேண்டுன்னு கண்டுபிடிக்கணும். இவ்வளோ பெருசாக இவ்வளோ சின்னதாக அதை அளவெடுத்து நாம் அதை கண்டுபிடித்தோம் என்றால் அந்த இடத்துல நாம் நம்மளுடைய இயற்கையை பாதுகாக்கக்கூடிய ஒரு இடமாக அறிவிக்கலாம். அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை பசுமை தாயகம் சார்பாக நாங்கள் கொண்டு செல்ல இருக்கின்றோம். அதற்கு உங்களுடைய எல்லோருடைய ஆதரவும் எங்களுக்கு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியில் அடுத்ததாக இடம்பெறுவது சென்னை தி நகரில் உள்ள குரு அண்ட் கோ என்ற நிறுவனத்தில் தத்ரூபமாக செய்யப்படும் கடவுள் சிலைகள் மற்றும் ஆன்மீக குருமார்களின் சிலைகளை பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி sowmiya anbumani அவர்கள் பார்வையிட்ட நிகழ்வின் தொகுப்பு.
டி நகரில் பர்கிட் ரோடில் அமைந்துள்ள இந்த டிவைன் ஸ்டாச்சூஸ் என்ற இந்த ஒரு தெய்வீகமான ஒரு இடத்துக்கு இன்றைக்கி நான் வந்திருக்கேன். நீங்கள் பார்க்கக்கூடிய இத்தனை இந்த ஆள் உயர சிலைகளும், அதில் இன்னும் கூட வெளியில் இன்னும் கூட கடவுளர்களின் சிலைகள், ஆண்டவர்களுடைய சிலைகள்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து சித்தர்களுடைய சிலைகள், நம்மிடையே வாழ்ந்து மறைந்த சித்தர்களான நம்ம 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 கண்ணெதிர்க்க இவங்களெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இவங்கெல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி மக்களுக்கு நல்வழிப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த சித்தர்களுடைய சிலையெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதே சமயம் நம்முடைய கடவுளர்கள், பாரம்பரிய அம்மன் சிலைகளாக இருக்கட்டும், இல்லை பெருமாள் சிலைகளாக இருக்கட்டும், இல்லை சிவன் சிலைகளாக இருக்கட்டும், சிவபிரானின் சிலைகள் என்று அத்தனை விஷயங்களையும் இவங்க அழகாக ஃபைபர் கிளாஸில் பண்ணி வச்சுருக்கிறாங்க. எப்பொழுதுமே நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா ஒரு விஷயம், அதாவது இதை ஒரு கலையை அடுத்த ஜெனரேஷனுக்கு எடுத்துகிட்டு போகணும், இல்லைன்னா அந்த கலை, பாரம்பரிய கலை என்பது அழிந்துவிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லுவாங்க, ஒரு பெரிய சிற்பக்கலை ஒன்று, ஒரு கலை நுணுக்கமான ஒரு கதவு பார்ப்பாங்க, இதெல்லாம் இப்போ செய்யறதுக்கு ஆளே இல்லைன்னுவாங்க. அதே போல் ஒரு நகையை பார்ப்பாங்க, இல்லை இல்லை இதெல்லாம் இனிமேல் பண்ண முடியாது, பழைய நகையெல்லாம் வாங்கிக்கலாம், புதுசாக இதை செய்வதற்கு ஆள் இல்லைன்னுவாங்க. அதே போல் கோவிலில் வந்து சிற்பங்கள் செய்திருப்போம், வெளியில் கோபுரம்லாம் இருக்கும், அந்த காலத்தில் செய்த மாதிரி இப்போ செய்ய முடியாது, அதற்கு ஆள் இல்லை, ஏதோ ஒருத்தர் ஏதோ ஒரு ஊரில் இருக்கிறாங்க, அவங்க தான் இதை செய்யக்கூடிய செய்ய முடியும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஒரு அம்மன் சிலை பார்க்குறோம், இல்லை ஒரு மகாலட்சுமி சிலையை பார்க்குறோம் அப்படின்னா அதில் வந்து தெரியக்கூடிய அந்த கம்பீரமும் அந்த கருணையும் ரெண்டுமே அதுல வரணும். வந்தாதான் அது அது வந்து நமக்கு அம்மன் இல்லைங்களா? அந்த அந்த கம்பீரத்தையும் அந்த கருணையும் அந்த கண்களில் மட்டுமல்ல அந்த உருவ அமைப்பிலும் கொண்டு வந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய விஷயத்தை இந்த பகுதியில் இவங்க டிவைன் ஸ்டாச்சு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குழுவிற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோமா. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, ரொம்ப அழகாக அருமையாக இருக்குது. ஒரு ஒரு அந்த பழைய சில சமயம் பார்த்தீங்கன்னா கை அசைவு அது பார்த்தா நிஜமாவே அவங்க நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் உட்காந்து எழுந்து நம்ம கிட்ட வந்துருவாங்களோ அப்படின்ற மாதிரி தான் அவ்வளோ உயிர்ப்போடு இருக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளை பார்க்குறோம். ஆனால் நம்ம மனதை ஒருமுகப்படுத்த ஒரு உருவம் தேவைன்னா அந்த உருவங்கள்லாம் இங்கே நீங்கள் இருக்குது. அது உருவமாக இல்லை, அது நம்முடைய மனதினுடைய நிழல் தான். அது நம்முடைய மனசில் இருக்கக்கூடிய பக்தியும் அந்த அமைதியும் தான் அந்த உருவமாக நம்ம அங்கே பார்க்குறோம். ஒரு பக்தி பரவசத்தோடு இந்த இடம் அமைந்திருக்கிறது. இது வந்ததில் எனக்கு மிகுந்த மன நிறைவை கொடுத்த ஒரு இடமாக இதை நான் கருதுகிறேன். மிக்க நன்றி, வாழ்த்துக்கள். டிவைன் ஸ்டாச்சூஸ் டீம் மொத்த பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
இன்றைய சன்னலுக்கு வெளியே நிகழ்ச்சியில் பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி sowmiya anbumani அவர்கள் முதலில் அழிந்து வரும் காடுகளை தடுத்து புதிதாக உருவாக்கிட வழிவகைகளை எடுத்துரைத்தார். பிறகு பொறியியல் சார்ந்த நூல்களை வெளியிட்டு இன்றைய இளம் தலைமுறையினருக்கு வழிகாட்டியாகவும் இருந்து வருகின்றார். அத்தோடு தத்ரூபமாக செய்யப்பட்ட கடவுள் சிலைகளின் கண்காட்சியை பார்வையிட்டு கலைநயத்தை அனைவரும் பார்த்து மகிழ வாய்ப்பினை அமைத்து தந்துள்ளார் எனலாம். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.